நீங்கள் நினச்ச விஷயங்களை ஈர்ப்பு விதி மூலமாக அடையணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஏழு விஷயங்களை நீங்கள் கடைப்பிடிக்கணுங்க. அது என்னென்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எந்த விஷயத்தையும் அடையணும்னு நினச்சா நம்ம ஈர்ப்பு விதி மூலமாக அடையலாம். நம்ம மேனிஃபெஸ்டேஷன் பண்ணோம்னா சீக்கிரமாக நம்மளுக்கு எல்லாமே கிடச்சிரும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதையும் நிறைய பேர் ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனால் அது ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மட்டும்தான் அதை ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனால் ஈர்ப்பு விதி மூலமாக ஒரு சிலர் அடைவாங்க, ஒரு சிலர் அடைய மாட்டாங்க. அது எதனாலனா நம்மளோட ஒரு சின்ன மிஸ்டேக்னால தாங்க. ஆமாம், அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளை தகுதியான ஆளாக மாற்றணும். அதாவது எனக்கு ஒரு கோடி கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்றத விட ஒரு கோடி வச்சிருக்கிற நபராக என்னை மாற்றணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலே கண்டிப்பாக உங்களுக்கு universe கொடுத்துக்கிட்டே இருக்கும். நம்மளை தகுதியான ஆளாக மாற்றிக்கணுங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பணத்தினாலேயோ அல்லது வேலையில், ஆரோக்கியத்தில், இப்படி எக்ஸட்ரா நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை வந்து நம்ம அடைஞ்ச மாதிரி நம்ம எழுதி வச்சுக்கிட்டோம்னாலே கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய மேஜிக் நடக்கும். உப்பு விதியிலே ரொம்ப முக்கியமான விதின்னு கூட சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஃபாலோ பண்ணுறது தான். அதாவது பார்த்தீங்கன்னா எல்லாரும் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறோன்ட்டு நாலு டு அஞ்சு எழுந்திரிச்சு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுவாங்க. எல்லாரும்னா பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பேர் பார்த்தீங்கன்னா காலையில் நாலு டு அஞ்சு நான் இன்னைக்கு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா universe ஓட கனெக்ட் ஆகி ஒரு நல்ல மைண்ட் செட்டோடு இருப்பாங்க. அதுக்கடுத்து திருப்பி ஒரு எட்டு மணிலேருந்து அவங்களோட மேனிஃபெஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா குழம்பி போயிடும். புலம்ப ஆரம்பிச்சிருவாங்க, நெகட்டிவ் வேர்ட்ஸ் எல்லாத்தையும் கேட்டுருவாங்க, பாசிட்டிவ் வைப்ரேஷன் இல்லாமையே போயிடும். அவங்கள பொறுத்தவரையும் நாலு டு அஞ்சு தான். அந்த டைமிங்கில் மட்டும்தான் அவங்க பாசிட்டிவ் திங்கிங்கில் இருப்பாங்க. ஆனால் universe ஐ பொறுத்தவரையும் எனி டைம் நம்ம பாசிட்டிவ் வைப்ரேஷனில் இருக்கணும். ஒரு நொடி கூட விடாமல் நம்ம பாசிட்டிவ் வைப்ரேஷனில் இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே சக்ஸஸ் பண்ண முடியும். அப்போ தான் நம்ம universe ஓட கனெக்டாக இருக்க முடியும். அதனால மக்களே, நீங்கள் எப்பயுமே ஒரு நாள் முழுவதுமே நீங்கள் பாசிட்டிவ் வைப்ரேஷனில் இருந்தீங்கனாலே அதுவே உங்களை ஆட்டோமேட்டிக்காக universe ஓட கனெக்ட் ஆக்கி வைக்கும். அது மட்டும் இல்லை, உங்கள் லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய மேஜிக் நடக்கிறத நீங்களே பார்க்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பாஸ்ட், அதாவது நம்ம லைஃப்பில் மிகப்பெரிய சண்டைகள், சச்சரவுகள் எல்லாமே நடந்திருக்கும். அது நம்மளுக்கு மிகப்பெரிய நெகட்டிவ் தாட்ஸ்ன்னு தான் சொல்லலாம். ஆனால் அந்த நெகட்டிவ் தாட்ஸை நம்ம மைண்ட்லேருந்து ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணணும். அதை ரிமூவ் பண்ணலைன்னா நம்மளுக்கு அது தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். வந்துக்கிட்டே இருக்கிறனால என்னாகும், நம்ம லைஃப்பில் நெக்ஸ்ட் மூமெண்ட் நம்மளால் எடுக்கவே முடியாது. ஏன்னா இந்த வைப்ரேஷன் நம்ம மூளையில் ஒரு பகுதியில் நின்றுக்கிட்டு அவங்க அப்படி பண்ணாங்க அதனால தான் நம்ம இப்படி பண்ணணும் அப்படின்ற தாட்டை கொண்டு வந்துக்கிட்டே இருக்கும். அவங்க எவ்வளோ நல்லது பண்ணாலும் அவங்க செஞ்ச கெட்ட விஷயங்கள் தான் நம்ம மனசில் ஓடும். அதனால ஃபஸ்ட்டு அதை ரிமூவ் பண்ணணும். அதை எப்படி ரிமூவ் பண்ணுறது?
ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன் கேளுங்க. ஒரு வீட்டில் பையனும் பொண்ணும் இருக்காங்க. அப்போ அந்த பொண்ணு சொல்கிறான், நீ பையனை மட்டும்தான் பார்த்துக்கிற, என்ன பார்க்க மாட்ற அப்படின்னு சின்ன வயசில் சொல்கிறா. திருப்பி வளர்ந்த பிறகும் அதே மாதிரி சொல்கிறா. கல்யாணம் பண்ணி போன பிறகும் அதே மாதிரி சொல்கிறான். இப்போ சின்ன வயசில் சொன்ன விஷயங்கள் நம்ம ஒரு சின்ன குழந்தை சொல்லுதுன்னு நம்ம அசால்ட்டாக விட்டுருப்போம். அதே இது மேரேஜ் ஆன பிறகும் போய் சொன்னான்னா அது அவங்களுக்குள்ள எவ்வளோ தாக்கங்கள் இருக்குதுன்னு நம்ம நினைக்கணும். அப்போ சின்ன வயசில் சொல்கிறப்பயே நம்ம சொல்லி கொடுக்கணும், அண்ணனுக்கு இது முடியாதனால தான் நான் இப்படி பண்ணினேன், உனக்கும் பண்ண தானே செய்கிறேன் அப்படின்னு அந்த நேரத்துலேயே நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிரும். அதனால் பாசிட்டிவ் விஷயங்களில் இருக்கிற அர்த்தங்களை நம்ம மாற்றணும். மாற்றினா தான் அது நம்மளோட தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்காது. இல்லைன்னா அந்த நெகட்டிவ் தாட்ஸ் நம்ம மைண்டில் ஒரு ஓரமாக இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் பாஸ்டில் நடந்த விஷயங்களை நம்ம அர்த்தத்தை மாற்றிக்கிட்டாதான் நம்ம லைஃப்பில் நெகட்டிவ் தாட்ஸ் ரிமூவ் ஆகும். அப்போ தான் ஈர்ப்பு விதி நம்மளோட கை கோர்த்து வரும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக வெளியே தெரியும். அது உணர்வுகளால் கண்டிப்பாக தெரியும். உணர்வுகளாலேயோ உணர்ச்சிகளாலேயோ தெரிய வர்றது நம்மளோட எண்ணங்கள் தான். நம்ம கோவமாக மனசுக்குள்ளே இருக்கோம்னா வெளியே காமிக்கிறப்ப எல்லாருக்கிட்டையும் பேசுகிறப்பயே நம்ம கோவமாக தான் பேசுவோம். நம்ம இப்போ சந்தோஷமாக இருக்கோம், சந்தோஷமாக இருக்கிறப்ப நம்ம எல்லாருக்கிட்டையுமே ஹாப்பியாக தான் பேசுவோம். அதனால் எண்ணங்களுக்கு மிகப்பெரிய சக்தி இருக்கு. எப்பயுமே நல்ல எண்ணங்களாக வச்சுக்கணும். நல்ல எண்ணங்கள் இருந்தால் நம்மளோட பிரபஞ்சம் தொடர்ந்து வரும். சப்போஸ் நீங்கள் கெட்ட எண்ணங்கள் வச்சுக்கிட்டு நல்ல எண்ணங்கள் மாதிரி நீங்கள் நடிச்சீங்கன்னா நல்ல எண்ணங்கள் வராது, கண்டிப்பாக கெட்ட எண்ணங்கள் தான் வரும். ஏன்னா universe க்கே டவுட் ஆயிரும். அதனால ஈர்ப்பு விதியை பொறுத்தவரையும் நல்ல எண்ணங்கள் இருந்தாலே போதும், universe உங்கள் கை கோர்த்து வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்குற கோணம்னே சொல்லலாம். ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க நல்லவங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு நல்லவங்களாக தான் தெரியும். சப்போஸ் அவர் கெட்டவர் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக அவர் உங்களுக்கு கெட்டவராக தான் தெரியும். அதனால மக்களை பொறுத்தவரையும் உங்கள் கண்ணோட்டத்தில் தான் இருக்குது. மக்களாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, அது உங்களோட பார்வையில் தான் இருக்குது, அது நல்லதா கெட்டதான்னு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தீர்மானம். அதாவது எந்த ஒரு பொருளும் கிடைச்சிருச்சு, எனக்கு பணம் கிடைச்சிருச்சு, எனக்கு வேலை கிடைச்சிருச்சு, எனக்கு சொந்தங்கள் அமைஞ்சிருச்சு, இப்படி தான் நம்ம நினைக்கணுமே தவிர எனக்கு கிடைக்கல அவனுக்கு மட்டும் கிடைச்சிருச்சு அப்படின்னு நீங்கள் நெகட்டிவாக தாட்ஸ் பண்ணீங்கனாலே, நெகட்டிவாக யோசிச்சிங்கனாலே கண்டிப்பாக உங்களுக்கு universe நெகட்டிவாக தான் கொடுக்கும். அதனால் எப்பயுமே நான் நல்லா இருக்கேன், என்னை சுற்றி உள்ளவங்க எல்லாருமே நல்லா இருக்காங்க, நான் என்னோட வேலையில் நல்ல லாபம் பெறேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிக்கணும். அப்போ தான் universe உங்களோட கூட வருவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தோல்விகள் வெற்றிக்கான முதல் படினே சொல்லலாம். ஒருத்தர் வேலையில் தோத்துட்டாரு, அதனால் உடனே சரிஞ்சு ஐயோ நம்மளுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நெகட்டிவாக திங்க் பண்ணிக்கிட்டே இருந்தாருன்னா அவர் லைஃப்பில் சக்ஸஸ் பண்ண முடியாது. நம்ம தோத்துட்டோம், அடுத்து நம்ம ஜெயிக்கணும், நம்ம ஜெயிக்கிறதுக்கு என்னென்ன பண்ணுனா நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு நம்ம யோசிக்கணும். நம்ம ஜெயிக்க ஆரம்பிச்சோம்னா நம்மளோட universe கண்டிப்பாக கூட வரும். ஆனால் சப்போஸ் நீங்கள் தோத்துட்டோன்ட்டு அதே மைண்ட் செட்டில் இருந்துட்டு நீங்கள் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்காமல் இருந்தீங்கன்னா universe நினைக்கும், இவங்க வந்து மைண்ட் செட் இப்படி தான் இருக்காங்க, சரி இவங்களுக்கு இதே கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசித்து வச்சுக்கிறோம். அதனால் எப்பயுமே நீங்கள் உங்கள் மனசில் நெகட்டிவ் தாட்ஸ் ரிமூவ் பண்ணி உங்களோட தோல்விக்கு காரணம் நீங்கள் தான், இந்த தோல்வியை சரி செய்கிறதுக்கு காரணம் நீங்களாக தான் இருப்பீங்க. அதனால் தோல்வியை மறந்துட்டு நம்ம வெற்றி அடையணும் அப்படின்றத மனசுக்குள்ளே தைரியமாக கொண்டு வரணும். இந்த ஏழு விதி தாங்க ஈர்ப்பு விதியோட நீங்கள் அடையிறதுக்கு ஒரு ஈஸியான மெத்தடாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.